ஒரு சென்ட்டுக்கு 10,000 ரூபாய்க்கு பாருங்க ஆட்டோ எப்படி போகுது. தார் ரோட்டு மேலே இடம் வந்துட்டேங்க. ஒரு ஏக்கரே 10 லட்ச ரூபா தான். எப்படி இருக்கு பாருங்க. 160 அடி ஃப்ரண்டேஜ், தார் ரோடு ஃப்ரண்டேஜ், கேட்டு எல்லாம் எப்படி போட்டிருக்காங்க பாருங்க. வேலி போட்டு 4 ஏக்கர் இடம் தான். 40 லட்ச ரூபா பட்ஜெட்டில் 4 ஏக்கர் நான் ரோட்டு மேலே தான் எடுப்பேன். எடுத்தா அல்ட்டா மண் பாதெல்லாம் வேண்டாம். நீ உங்களுக்காண்டி தான் தேடி கண்டுபிடிச்சிருக்கேன். பக்கத்துலேயே கோழி பண்ணை எல்லாமே இருக்குது, பக்கத்தில் தோப்பு எல்லாமே இருக்குங்க. வந்து இடத்த வந்து பார்த்தீங்கன்னா விடவே முடிய அந்த மாதிரி சூப்பரான லொக்கேஷனில். இங்கே பாருங்க, கூடி காட்டினேன். வீடுகள் வீடு கட்டி ஃபார்ம் தான் எல்லாரும் கட்டிகிட்டு இருக்காங்க. அதனால தான் உங்களுக்காண்டி சொல்லுதேன். வானே ஏறின வண்டியில் நம்ம கடைசி வர அந்த மரத்துக்கிட்ட வேற கொண்டு போய் காட்டிடும். சூப்பரான இடங்க பாருங்க. இங்கேருந்து ஃப்ரண்டேஜ் எவ்வளோ தூரம் காட்டுதேன் பாருங்க. நடந்து கூட போக முடியாது, பைக்கில் போனால் தான் பார்க்க முடியும் ஃப்ரண்டேஜ். சூப்பரான இடம், நல்ல கிராமம், பசுமையான கிராமம். மரத்தை பாருங்க, உங்கள் இடத்துல தான் நிற்கி. ஃப்ரண்டேஜ் எவ்வளோ இருக்குன்னு தெரியுது பற்றிலா. வேலியை பாருங்க எப்படி சூப்பராக போட்டிருக்காங்கன்னு பாருங்க. நல்லா வேலி போட்டு அருமையாக வச்சுருக்காங்க. நல்லா தண்ணி வசதி உள்ள இடம். வாங்க மரத்தை பாருங்க. வாசமட மரமாக எதாவது மரம்னு தெரில, தெரிஞ்சால் சொல்லுங்கள். சுற்றி நல்லா நம்ம இடத்துக்கு பின்னாடி கோழி பண்ணை எல்லாமே இருக்குங்க. நல்லா கோழி பண்ணை எடுத்து போடுங்க. ஆட்டு பண்ணைலாம் பல நாள் கனவே நிறைவேறின மாதிரி தான் உங்களுக்கு. 40 லட்சம் இருந்தால் உடனே வந்துருங்க, கால் பண்ணுங்க. ஊத்துமலை பக்கத்தில் அருணாச்சலபுரம் ஊர் பேர். வந்து பார்த்தீங்கன்னா மொத்த இடத்தையும் எடுத்தானே.